Welcome to Mahi's Magic.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு. நிறுத்துடா, நிறுத்துடா. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க வெட்டி விடுவேன். என்ன பார்த்தா எச்சி முழுகிற பையனி ஏத்தா பேசுற. எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா. பிறக்கிற இடம் கணக்கு இல்லடா, பொண்ணுதான்டா கணக்கு. ஏய் கட்டா தாலியே.
வண்டி எர்ரா. நாட்டாம திருப்பி மாத்தி சொல்லு. மாத்தி சொல்ல முடியாது.
டேய், நீ எகத்தாலும் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
நிறுத்துடா.
எதை நிறுத்தணும்? கரெக்டா சொல்லுங்க.
பார்த்து எச்சி முக பையன் பேசுறோம். நீரா ஆயுண்டா முண்டு முக்கியம் இல்லடா. பொண்ணுதானே முக்கியம். கட்டுறா தாலிய என்றா. நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண மாட்டீங்க. எல்லாரையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுடுவேன். யாரும் அண்ணா தண்ணியும் பழக விட்டாரு.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.